வா.
ஓ இளங்கோ, வா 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 வா. எப்படி பிரயாணம் எல்லாம்?
ஒரு குறை இல்லாம இருந்தேப்பா.
இளங்கோ, இன்னைக்கு தாப்பா என் வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சியான நாள். ஒண்ணு 6 மாதமா பிரிஞ்சிருந்த ஒண்ணு. அடுத்தது புற்றுநோயை குணப்படுத்துற ஆராய்ச்சியில நான் வெற்றி பெற்றது.
அப்படியா?
இதோ இந்த குடத்துல வேகுது பாரு தாமிர புஷ்பம், இதுதான்ப்பா அதுக்கு சஞ்சீவி.
அப்பா, மறைஞ்சிருக்க சித்த மருத்துவ கலை உங்களால் தான்ப்பா அது புத்துயிர் பெற போகுது.
<laughs> இளங்கோ, இங்க வா, இன்னொரு அற்புதத்தை காட்டு. அதோ பாரு, அந்த செடிக்கு பேர் தான் தொழுகண்ணி. காலையில இருந்து மாலை வரைக்கும் சூரியனை பார்த்து தொழுதுகிட்டே இருக்கிற இந்த மூலிகையில இருந்து தயார் செய்யப்பட்டது இந்த தைலம். தொழுகண்ணி தைலம்னு பேர்.
ஓஹோ,
வெட்டி துண்டாடப்பட்ட அவயவங்களுக்கு மத்தியில தடவி ஒட்ட வச்சா போதும், கொஞ்ச நேரத்துல காயத்தோட போயிடும்.
அப்படியா?
இங்க வா. இது என்ன?
காஞ்ச புல்லு.
வெறும் புல்லு இல்ல, ஜோதி புல்லுன்னு பேர். ஜோதி ராமலிங்க வள்ளலாரால கண்டுபிடிக்கப்பட்டது. சாகா வரம் பெற்றது.
எப்படி?
காஞ்ச புல்லு மாதிரி காட்சி அளிக்கிற இது மேல கொஞ்சம் தண்ணி பட்டா போதும், உடனே உயிர் வந்துடும். இத பாரு, இதுல இருந்து தயாரிக்கப்பட்ட மருந்த மனுஷனோட உடம்புல தடவினா போதும், எக்ஸ்ரே மாதிரி உள்ள இருக்கிற உறுப்புகள்லாம் பளிச்சுன்னு தெரியும்.
அதிசயமா இருக்குப்பா.
அதை விட 1000 அதிசயங்கள். அதோ பார், இந்த ஓலை சவுடிகளுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. இந்த பழம் தமிழ்கலை ஆராய ஆயுள் தான் பத்தாது.
ஏப்பா, படிக்கிறதுக்கே ஆயுள் பத்தாத இந்த அருங்கலையை தங்கள் ஆயுள் காலத்திலேயே எப்படிப்பா எழுதி முடிச்சாங்க?
அவங்கெல்லாம் மூலிகைகளை சாப்பிட்டுட்டு பல நூறு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தாங்க. மரணமில்லா பெருவாழ்வுங்கிற நிலையை அடைஞ்சிருந்தாங்க. அந்த சித்தர்கள் தந்த சொத்து தான்ப்பா இந்த சித்த மருத்துவ கலையை. அதனாலதான் இது கூட சாகாத கலையா இருக்கு.
விஞ்ஞானம் வளர்ந்திருக்கின்ற 20ஆம் நூற்றாண்டு கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை எல்லாம் எந்தவித வசதியும் இல்லாத அந்த காலத்திலேயே நம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்களே. ஆஹா, அந்த சாதனையை நினைச்சா எவ்வளவு பெருமையா இருக்கப்பா. இதை வந்து.